Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து எக் பிரட் சாண்ட்விச் தான். இந்த எக் பிரட் சாண்ட்விச் எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, சாண்ட்விச்சுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரியட்டும். 3 பல்லு பூண்டும் கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துருக்கேன். வாசத்துக்காக இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல் போகட்டும். இந்த மணம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இஞ்சியும் இது பேஸ்ட்டு போடக்கூடாது, தட்டி இப்படி சேர்த்துக்கணும். இதோடு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு குடமிளகா, அப்புறம் கொஞ்சமாக முட்டைக்கோஸ், அதோட ஒரு சின்ன கேரட் துருவி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய்களுக்கு தேவையான உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இனி இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா அந்த காய்களோட இந்த மசாலா மிக்ஸ் ஆகட்டும். கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்க்கும்போது வந்து அந்த மசாலா பிள்ளைங்க வந்து ப்ரெட் அப்படி சாப்பிடும்போது இது வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து சாண்ட்விச்சுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தோசைக்கல்லில் வச்சு இந்த ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணதுக்காக நெய்யை நான் சேர்த்துக்கிறேன். நெய் வச்சு ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெண்ணெய், நெய் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து இதில் சேர்த்து ரோஸ்ட் பண்ணலாம். இப்படி நம்ம ப்ரெட்டை ஃபஸ்ட்டில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஒரு ப்ரெட்டில் இப்படி வச்சு ஃபுல்லாக இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு பாதி ப்ரெட்டை அதோட மேலே வச்சுக்கலாம். இதில் வந்து நடுவில் நம்ம வந்து மசாலா பண்ணி நல்லா கவர் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இப்படி கிராஸில் கட் பண்ணிக்கலாம். இப்படி கிராஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உண்மையாக கிராஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 முட்டை அப்புறம் வந்து பெப்பர் உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம செய்து வச்ச அந்த ப்ரெட்டை இதில் நம்ம டிப் பண்ணி தோசைக்கல்ல அப்படியே போட்டுடலாம். இப்படி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். எக்கில் நம்ம இப்படி பண்ணும்போது வந்து பிள்ளைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வேக விடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெஜ்ஜு சாப்பிடாத பிள்ளைங்க வந்து எக்கு சேர்த்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.